திருப்பூர் சகோதரிகள் யூடியூப் சேனல் மற்றும் நமது ஜோதிட சொந்தங்கள் மற்றும் லலிதாம்பிகை தாயார் ஜோதிட ஆய்வகம் அனைவருக்கும் தமிழ் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் வருட பிறப்பு விசுவாவசு வருடம். நேயர்கள் மற்றும் ஜோதிடர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டாக ஜொலிக்க என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். புகழும் கௌரவமும் முழு சுபத்துவமும் கொண்ட குரு பகவான் தன்னகத்து அதிபதியாக இருக்கும் தனுசு ராசிக்கு பெயரும் சனி பகவான் தமிழ் புத்தாண்டில் பல அற்புதமான பலன்களை வழங்கப் போகிறார் என்பதில் ஐயமில்லை. நவகிரகங்களில் நீதிமானாகவும் கர்மகாரனாகவும் ஆயுள்காரனாகவும் தொழில்காரனாகவும் ஜீவனகாரகனாகவும் விளங்கும் சனீஸ்வர பகவான் மார்ச் 29, 2025 தனது ஆட்சி வீடான கும்பத்திலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகியுள்ளார். இது மிக பெரும் அற்புதங்களை தரப்போகும் சனி பகவானாக இந்த ஆண்டு அமைய பெறுகிறார். கிட்டத்தட்ட ஒரு 2.25 வருடம் அவர் குரு பகவானின் ஆட்சி வீடான மீன ராசியில் இருந்து மிகவும் அற்புதமான பலன்களை தனுசு ராசிக்கு வழங்கப் போகிறார் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. குரு வீட்டில் அமர்ந்த சனி பகவான் மிகுந்த முன்னேற்றமான அற்புதமான பலன்களை தரப்போகிறார். குறிப்பாக சனியும் குருவும் இணையும் போது ஒரு புதிய மாற்றங்கள் நிகழும் என்பதில் ஐயமில்லை. சனி பகவானும் குரு பகவானும் என்றும் நண்பர்களைப் போல ஒருங்கிணைந்து புதிய முன்னேற்ற பாதைகளை தனுசு ராசிக்கு இப்போ வழங்கப் போகிறார் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. இப்பொழுது பாத்தீங்கன்னா தனுசுக்கு 4ஆம் வீட்டில் சனி பகவான் அமர்கிறார். 4ஆம் வீடு என்பது பாத்தீங்கன்னா சுகஸ்தானம், நிலம், வீடு, வண்டி, வாகன யோகம் அமைய பெறக்கூடிய அற்புதமான ஸ்தானமாக அமைகிறது. இப்ப தனுசுக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவான் மிக பெரும் அற்புதங்களை தரப்போகிறார் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. நிலம், வீடு முதலீடு செய்வதில் சற்று கவனம் தேவை தனுசு ராசிக்காரர்களுக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் அற்புதமான மகிழ்ச்சி நிகழும். தனுசுக்கு 4ஆம் இடமான சனி பகவானால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிகழும். வண்டி வாகனத்தில் பிரயாணம் செய்யும் போது சற்று கவனம் தேவை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி நடக்கும் போது ரிஷபத்திலிருந்து மிதுன ராசி, மிதுன ராசினா புதன் வீட்டுக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். என்ன ஆகுது அப்படின்னா குரு பகவானுக்கு சமசத்தும பார்வையாக தனுசு ராசியை பார்க்கிறார். இப்ப குருவுக்கு 7ஆம் வீடான தனுசு ராசியை நேரடி பார்வையை பார்க்கும்போது எந்த கிரகத்தினால் எந்த தோஷம் இருந்தாலும் எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் பணிவோட விலகக்கூடிய சக்தி குரு பகவானுக்கு உண்டு என்பதால் இந்த வருடம் முழுவதும் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் அற்புதம் நிகழப்போகும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை.
கணவன் மனைவி உறவு, இதனால் வரையில் பிரச்சனையில இருந்து வந்த கணவன் மனைவி உறவு இனி வந்து மிகவும் அற்புதமாக நடக்கும். அதாவது இதுபோல் வாழ்க்கையில் எப்பவும் இல்லை என்ற மாதிரி கணவன் மனைவி உறவு மிகவும் சிறப்பாக நடக்கும். குரு பகவான் ஏழாம் பார்வையால் நண்பர்கள், கூட்டாளிகள் இவர்களுக்கு வந்து மிகவும் அற்புதமான அளப்பரிய நன்மைகள் நிகழப்போகுது. இந்த தனுசு ராசிக்காரர்கள் யாரு கூட பழகுனாலும் மிகவும் அற்புதமாக பழகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவர்களும் நெருங்கி வருவார்கள். அப்போது பார்த்தீங்கன்னா அவர்களால் தனுசு ராசிக்காரர்களுக்கு அளப்பரிய நன்மைகள் இருக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. மிகவும் அற்புதமான காலம் இந்த ஆண்டு. பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஒரு ராகு பயிற்சி. ராகு அதாவது குப்பையில் இருக்கவங்கள வந்து கோபுரத்துக்கு கொண்டே விடுவாரு. கோபுரத்தில் இருக்கவங்கள குப்பையில தரக்கூடிய மிக பெரும் அரும்பெரும் சக்தி வந்து ராகு பகவானுக்கு உண்டு. அவர் வந்து தனுசு ராசிக்கு மூணாம் இடத்துல வந்து அமர்வு வருகிறார். மூணாம் இடம் என்பது சகோதர ஸ்தானத்தை குறிக்கும், புதிய முயற்சியை குறிக்கும், வெற்றியை குறிக்கும். அதனால பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும். அதோட சேர்ந்து வந்து கொஞ்சம் உழைப்பு கேட்ட கடினமும் இருக்கும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா புதிய முயற்சியில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவார்கள். எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் வந்து ராகு பகவானுக்கு இருக்கிறதுனால, அது தனுசு ராசிக்கு மூன்றாம் இடமாகவும் இருக்கிறதுனால எந்த ஒரு புதிய காரியத்தை எடுத்தாலும் மிகப்பெரிய அளப்பரிய வெற்றியை பெறக்கூடிய சக்தி தனுசு ராசி நேயர்களுக்கு உண்டு. ராகு பகவான் நினைச்சாலும் எதை வேணாலும் செய்ய முடியும். அதே மாதிரி பார்த்தோன்னா மூணாம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறதுனால அருப்பெரும் வெற்றி அவங்களுக்கு கிடைக்கும், மன தைரியம் கிடைக்கும். எந்த காரியத்துல புதுசா எடுத்தாலும் அவங்களுக்கு வந்து அளப்பரிய நன்மைகள் கிடைக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சகோதர சகோதர வகையில கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லாமல் இருக்கு. அதை வந்து அனுசரித்து போயிட்டோம்னா எந்த பிரச்சனையும் வராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி வாகனத்துல கொஞ்சம் பிரயாணம் செய்யும் போது கொஞ்சம் பார்த்து பயணம் செஞ்சுட்டா ரொம்ப நல்லது. ராகு பகவான், சனி பகவான், குரு பகவான் இந்த மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமாக அமையும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. அதோட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோயிலுக்கு போனோம், கோயிலுக்கு தூரமா போறோமோ பக்கமா போறோமோ அது கணக்கு இல்லை. டெய்லி வந்து பசுவிற்கு உணவளித்து பசுவை ஒரு தெய்வமாக வழிபட்டு வந்தால் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களும் விலகும். அவர்கள் வந்து இந்த ஆண்டு மிக அற்புதமான ஆண்டாக மாறும். அதாவது இந்த ஆண்டு புத்தாண்டு வந்து தனுசு ராசிக்குனே உண்டான புத்தாண்டு மாதிரி மிக சிறப்பாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை. அதோட பார்த்தீங்கன்னா அவங்க வந்து துர்க்கையம்மனை வழிபாடு பண்ணாங்கன்னா மிகவும் சிறப்பு. தனுசு ராசிக்காரர்களுக்கு துர்க்கையம்மன் மிக சிறந்த வழி நடத்தி செல்வார் என்பதில் ஐயமில்லை. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் இந்த புது வருடத்துல அனைத்து கிரகங்களும் தனுசு ராசிக்கு வந்து ஒரு உரிய வகையில சிறப்பா அமையுது என்பதில் சந்தேகமில்லை. அதே மாதிரி கடவுள் வழிபாடு தான் அவங்களுக்கு வந்து ஒரு முழுமையான தீர்வை கொடுக்கும் என்று கூறிக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் வந்து ஈஸ்வரன், ஜோதிடர், சேவூர். 9790548037. நன்றி, வணக்கம்.